தெரு பகுதியில் ஆடுகளை தெருநாய்கள் கடித்து குதறியதில் நான்கு ஆடுகள் உயிரிழந்திருக்கின்றன. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுடலைக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுடலைக்குமார், இந்த நிகழ்வானது நெல்லை அருகே எங்கே எப்போது ஏற்பட்டது? மேலும் தெருநாய்களை கட்டுப்படுத்த அங்கு நெல்லை மாநகராட்சி சார்பாக இதுவரை எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? தெருநாய்களுக்கான தடுப்பூசி செலுத்தும் பணி அங்கு முழுமையாக நிறைவு பெற்றுவிட்டதா?
திருநெல்வேலி டவுன் சாலியார் பகுதியைச் சேர்ந்தவர் கருத்துவேல். இவர் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்து வந்துள்ளார். இந்நிலையில் ஒவ்வொன்றாக ஆடுகளானது காணாமல் போயிருக்கிறது. மேலும் நாய்க்கடிகளாலும் நிறைய ஆடுகள் ஏற்கனவே இறந்திருக்கின்றன. இந்த சூழலில் நேற்றைய தினம் ஆடுகளை கட்டிவிட்டு உறங்க சென்றிருக்கிறார். இந்த அதிகாலை நேரத்தில் ஆடுகள் மற்றும் நாய்களுடைய சத்தத்தை கேட்டு எழுந்து வந்து பார்த்தபோது வீட்டு வாசலில் கட்டப்பட்டிருந்த அந்த நாய்கள் ஆடுகளை நாய்கள் கடித்து குதறி இருக்கிறது. இதில் மூன்று ஆடுகள் வந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறது. மேலும் இரண்டு ஆடுகள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் கால்நடை மருத்துவமனை கொண்டு சென்று அதுவும் தற்பொழுது உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாகவே தெரிவிக்கப்படுகிறது. திருநெல்வேலி மாநகராட்சியை பொறுத்தவரையில் இந்த சம்பவம் மட்டுமின்றி தொடர்ச்சியாக பல்வேறு பகுதிகளில் இந்த திருநெல்வேலி டவுன் பகுதியில் ஏற்கனவே ஆடுகளை நாய்கள் கடித்த சம்பவம் என்பது தொடர்கதையாக இருந்து வருகிறது. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநகராட்சிக்கு பலமுறை இந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக திருநெல்வேலி மாவட்டம் சிதம்பராபுரம் பகுதியில் ஏற்கனவே நாய் கடித்து நபர் ஒருவர் இறந்திருக்கிறார். நாகர்கோவில் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு அங்கு உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த சூழல் கூட பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக திருநெல்வேலி மாநகர் மற்றும் மாவட்ட பகுதிகளில் இந்த நாய்களின் தொல்லை என்பது அதிகரித்து காணப்படுகிறது. மாநகராட்சி நிர்வாகம் இதனை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையானது எழுந்திருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுடலைக்குமார்.
புரியுது.